வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எண்பது சென்டு எண்பது சென்டு ரோடு ஃபேஸுங்க, பஸ் ரூட் மேலே இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையம், கோவில் பாளையத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், சரியாக அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. சொல்லும் விலை சென்டு ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க, நெகாசிபிள் ஆகுங்க. பூமி பாருங்க, பியூர் செம்மண் காடுங்க. நல்லா ஸ்கொயரான பிட்டாக வந்துடும், தெற்கு பார்த்து சர்வாக வந்துடும். உங்களுக்கு ஜலமூலை எழுத்த மாதிரி நீட்டாக வந்துடுங்க. லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒன்றை மொத்தம் எண்பது சென்ட் இருக்குதுங்க. சென்ட் ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நல்ல பஸ் ரூட்டு மேலே நல்ல ரோடு பேஸு, டபுள் ரோடு பேஸில் இருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நன்றி.